வணக்கம். சமுதாயத்தில் இன்னைக்கு நடக்கக்கூடிய வன்முறைகளுக்கும் தவறுகளுக்கும் தனி மனிதனின் சுயநலந்தான் காரணமாக இருக்குது. அதுலேயும் இந்த குடும்ப உறவுகள் இருக்குது பாருங்க, அதில் நடக்கக்கூடிய கொலைகளுக்கு பின்னணியில் இருக்கிறது சுய ஒழுக்கம் தவறி இஷ்டம் போல வாழ்கிறவங்க தான் முக்கியமான காரணமாக இருப்பாங்க, இருக்காங்க. திருமண உறவை மீறி வேற ஒரு நபரோட தவறான உறவு வைத்துக்கொள்ள எத்தனை காரணங்கள் சொன்னாலும் இருந்தாலும் கூட அதை மீறி வெளியே வர்றதுக்கு ஒரு காரணம் கூட இருக்காதா அப்படிங்கிறது தான் கேள்வி. ஆனால் இப்படிப்பட்டவங்க அவங்களுடைய அறிவுக்கு வேலை தர்றதில்லை அப்படிங்கிறத தான் இப்போ வந்து நாம் டெய்லி பார்க்கக்கூடிய, அதாவது தவறான உறவுக்காக நடக்கக்கூடிய கொலைகளை பார்க்குறப்போ நம்மளால் வந்து உணர முடியுது. மனைவி தவறான உறவில் இருந்ததுனால அவமானம் அடைந்த ஒரு கணவன் தன்னுடைய நண்பர்களை ஏவி மனைவியை கொடூரமாக கொலை செய்த சம்பவத்தை பற்றி தான் இன்றைய Koppiyam நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். காதல் மனைவியே கள்ள தொடர்பில் ஈடுபட்டதால் நேர்ந்த விபரீதம். ஆத்திரமடைந்த கணவன் நண்பர்களோடு சேர்ந்து மனைவியை கொன்ற பயங்கரம். போலீசாரின் விசாரணையில் வசமாக மாட்டிக்கொண்ட கொலைகாரர்கள். இந்த பெற்றோர்கள் பார்த்து செய்து வைக்கக்கூடிய திருமணம் பண்ணிக்கிறவங்க வந்து தவறான உறவை நாடி போறாங்க அப்படின்னா, இந்த காதல் திருமணம் பண்ணவங்களும் எப்படி வந்து தவறான உறவை தேடி போறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இது வரைக்கும் புரியல. அது எந்த திருமணமாக இருந்தாலும் சரி, இந்த சுய ஒழுக்கம் தவறுறது திருமண உறவு மனசளவுலையும் உடல் அளவுலையும் பிரச்சனைகளை சந்திச்சால் தவறான உறவுக்கான இடத்தை குடும்ப சூழலை கூட சில நேரங்களில் ஏற்படுத்தி கொடுத்துரும். ஆனால் இப்படி தவறு செஞ்சு பழகிறவங்களுக்கு அதை கைவிட முடியாமல் அதுக்காக நம்ம எதை வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு எல்லைக்கு போயிடுறாங்க. இதே மாதிரி தான் தன்னுடைய துணையால் ஏமாற்றப்பட்டதாக நினைக்கக்கூடிய ஆட்கள் கூட சில நேரங்களில் பேசி தீர்த்துக்கலாம் அப்படின்னு முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் அவங்க வந்து எல்லை மீறி போகிறப்போ வன்முறையை கையில் எடுத்துடுறாங்க. புதுச்சேரியில் மனைவியின் தவறான நடவடிக்கையால் மனம் நொந்து போன ஒரு கணவன் மனைவியை கொலை செய்த பயங்கரமான சம்பவத்தில் இருக்கக்கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்போ பார்ப்போம். பொதுவாக அலசி ஆராய்ந்து பொருத்தம் பார்த்து பெரியோர்களால் நிச்சயிக்கப்பட்ட திருமணங்கள் கூட சில நேரங்களில் பிரச்சனையாகி விவாகரத்தில் முடிகின்றன. இதற்கு காரணம் சரியான புரிதல் இல்லாமல் திருமணம் செய்து கொள்வதால் பின்னாளில் கள்ள உறவுகளும் விவாகரத்துகளும் காரணமாகி இருக்கின்றன.
சமீப காலங்களாக காதலித்து திருமணம் செய்து கொண்டவர்களும் கள்ள உறவுகளில் சிக்குவதும் விவாகரத்து கோருவதும் சகஜமாகி வருகிறது. இந்த சூழ்நிலையில் புதுவையில் பெற்றோரின் எதிர்ப்பை மீறி ஒருவரை காதலித்து திருமணம் செய்து கொண்ட பெண் திருமணத்துக்கு பிறகு கள்ள உறவில் விழுந்ததால் காதல் கணவனின் நண்பர்களாலேயே கொலை செய்யப்பட்ட அநியாய சம்பவத்தை பற்றி இப்போது பார்ப்போம். புதுவை மாநிலம் வில்லியனூரை அடுத்த மடுகரை கம்பத்தான் வீதியைச் சேர்ந்தவர் ராஜசேகர். டிரைவராக பணிபுரியும் இவர் கங்கா என்பவரை கடந்த 6 ஆண்டுகளுக்கு முன் காதலித்து திருமணம் செய்து கொண்டார். தற்போது இவர்களுக்கு ஒரு மகனும் ஒரு மகளும் உள்ளனர். இந்நிலையில் சம்பவத்தன்று அதிகாலை கங்கா வீட்டின் அருகில் பால் வாங்கி கொண்டு வீட்டுக்கு நடந்து வந்து கொண்டிருந்த போது அவரை பின்தொடர்ந்து வந்த ஆசாமிகள் கங்காவை மடக்கி அரிவாளால் வெட்டி கழுத்தை அறுத்து கொலை செய்துவிட்டு தப்பி ஓடினர். உடனே அக்கம் பக்கத்தினர் மூலம் வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்த ராஜசேகருக்கு இது பற்றி தகவல் தெரிய வந்தது. உடனே பதறி அடித்துக் கொண்டு சம்பவம் நடந்த இடத்துக்கு விரைந்து வந்த அவர் மனைவியின் உடலை பார்த்து கதறி அழுதார். சபாநாயகரின் வீட்டின் அருகே நடைபெற்ற இந்த துணிகர கொலை சம்பவம் புதுச்சேரியில் மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தியது.
புதுச்சேரி மாநிலத்தை பொறுத்தளவில் தொடர் கொலைகளும் தொடர் பிரச்சனையை வந்து இப்போ இந்த அரசு எதிர்கொண்டிருக்கு. இந்த சூழ்நிலையில் இன்றைக்கு வந்து பார்க்கின்றப்போ சபாநாயகர் வீட்டு பக்கத்திலேயே ஒரு பெண்ணை கழுத்தறுத்து கொலை பண்ணியிருக்காங்க. இது சமூக சூழலில் பார்க்கும்போது புதுச்சேரி அரசை பொறுத்த அளவுக்கும் சரி, மற்ற எந்த பொதுமக்களை பொறுத்தளவுக்கும் சரி, இது பெரிய பாதிப்பு உண்டாக்கியிருக்கு. இதுக்கு முழுக்க முழுக்க காவல்துறை வந்து இதற்கு சரியான ஒரு தீர்வு எடுக்கணும். ஏன்னு சொன்னால் காவல்துறை வந்து இதில் ரொம்ப கவனம் செலுத்தணும். அது இல்லாமல் இந்த புதுச்சேரியில் வந்து நிறைய கொலைகள் தொடர்ச்சியாக நடந்துன்னு இருக்குது. இப்படி நடந்துகிட்டு இருக்க இப்போ சூழலில் வந்து புதுச்சேரியில் வந்து மக்கள் ரொம்ப அதிருப்தியில் இருக்காங்க. இந்த அதிருப்தியில் இருக்கிற ஒரு காரணத்தினால மக்கள் இது மாதிரி அதிருப்தியில் இருக்கிற காரணத்தினாலையும் மக்கள் வந்து தெளிவாக வாழ முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிற சூழ்நிலையிலையும் இந்த காவல்துறை இருக்கிற உயரதிகாரிகள் ஒரு குழுவாக இருந்து ஒரு கூட்டத்தை போட்டு இதற்கு வந்து இவங்க வந்து பேசி ஒரு முடிவு எடுக்கணும். இது போன்ற கொலைகள் வருங்காலத்தில் நிகழாமல் இருப்பதற்கு புதுச்சேரி ஒரு நல்ல செயல்பாட்டை வந்து கொண்டு வரதுக்கு காவல்துறை தான் முழுக்க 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 செயல்படணும்.
இந்நிலையில் பெண் ஒருவர் கொலையான சம்பவம் குறித்து நெட்டப்பாக்கம் போலீஸ் இன்ஸ்பெக்டர் கலைச்செல்வன் மற்றும் மடுகரை போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணை மேற்கொண்டனர். அப்போது போலீசாருக்கு கங்காவின் கணவரான ராஜசேகர் மீது சந்தேகம் ஏற்பட்டதை தொடர்ந்து அவரிடம் தீவிரமாக விசாரித்ததில் நடத்தையில் சந்தேகப்பட்டு கங்காவை அவர் கொலை செய்தது தெரிய வந்தது.
இந்த பணம் இல்லை என்று சொன்னால் அந்த பணத்தை தேடி போகிற போது, பொருளாதாரத்தை தேடி போகிற போது அதற்கு இடையூறாக மனைவி இருந்தால் மனைவியை கூலிப்படையை ஏவி விட்டு கொலை செய்வதும், அல்லது கணவன் அதற்கு தடையாக இருப்பார் என்று சொன்னால் அந்த நுகர்வு கலாச்சாரத்தின் வெளிப்பாடாக தாங்கள் வசதியான வாழ்க்கையை வாழ முடியாது என்கிற காரணத்தால் தன் கணவனையே கூலிப்படையை ஏவி விட்டு கொலை செய்வதும் இன்றைக்கு இந்திய சூழலில் குறிப்பாக தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் அதிகரித்திருக்கிறது. இதை தடுக்க வேண்டும் என்று சொன்னால், குடும்ப உறவு முறைகள் மேம்பட வேண்டும் என்று சொன்னால், நுகர்வு கலாச்சாரத்திற்கு எதிராக எந்த பொருளையும் இன்றைக்கு சமூகம் சந்தையாகவும் தனி மனிதன் சரக்காகவும் மாறிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் இந்த நுகர்வு கலாச்சாரத்தை உடனடியாக வேறறுக்க வேண்டிய அவசியம் கட்டாயம் புதுச்சேரி அரசுக்கும் மாநில அரசுக்கும் அல்லது நம்மை ஆளக்கூடிய அரசுகளுக்கு இருக்கிறது.
சமீப காலமாக இந்த புதுவை மாநிலத்திலே சட்டம் ஒழுங்கு மிகவும் சீர்கெட்டு போய் உள்ளது. காரணம், கணவன் மனைவி இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னாக்கா வைத்திலிங்கம் வீட்டு அருகில் சபாநாயகர் வைத்திலிங்கம் வீட்டு மடுகரை பக்கத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போனதுக்கு அந்த கணவன் மனைவி இருவரும் காதலித்து திருமணம் செய்து கொண்டார்கள். அப்படி காதலித்து திருமணம் செய்து கொண்டவர்களுக்கு மனப்பிற கசப்பு ஏற்பட்டு பிரிந்து வந்து இன்று நீதிமன்றத்திலே வழக்கு உள்ள நிலையில் அந்த பெண்ணை வந்து அந்த கணவனே திட்டம் போட்டு அந்த 8 பேரோடு சேர்ந்து கழுத்தை அறுத்து பால் வாங்க சென்ற அந்த பெண்மணியை கழுத்தை அறுத்து சாகடிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் சமீப காலமாக ஆட்டுப்பட்டி அந்தனர் கோயில் புதுவை மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு தேங்காய் தட்டை சேர்ந்த ஒரு பெண்மணியை கழுத்திலிருந்து செயினை பறித்துக் கொண்டு 5 பவுன் செயினை அறுத்துக் கொண்டு ஓடிவிட்டார்கள். வடநாட்டை சேர்ந்த இது சென்னையை சேர்ந்த 2 நண்பர்கள். அந்த 2 பேரையும் அவர்கள் காவல்துறை மடக்கி பிடித்திருக்கின்றார்கள். அவர் பிடித்ததனால் நான் பெருமைப்படவில்லை. ஆனால் காரணம், இந்த புதுவை மாநிலத்தில் இது போன்று பல சம்பவங்கள் அடுத்து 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 சட்ட சீர்குலைவாக நடந்து கொண்டிருக்கின்றது.
இப்பெல்லாம் வந்து திருமணமான ஆண் அல்லது பெண் கொலை செய்யப்பட்டால் அந்த கொலைக்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு யோசிக்கக்கூடிய நேரம் வர்றப்பவே இயல்பாக எல்லாருடைய மனசில் என்ன வருது அப்படின்னா, அவங்களுக்கு ஏதாவது ஒரு தவறான உறவு இருந்திருக்கும், அதனால் அவங்களுடைய மனைவியோ அல்லது கணவனோ அவங்கள கொலை பண்ணியிருப்பாங்க அப்படிங்கக்கூடிய பேச்சுக்கள் சர்வ சாதாரணமாக ஆயிடுச்சு. காவல்துறையும் எடுத்த எடுப்பிலேயே இறந்து போன நபரின் துணையை தான் சந்தேகப்படுறாங்க, அது கணவனோ மனைவியோ. அதனால் வந்து பல கோணங்களை விசாரிக்கிறாங்க. அது பல நேரங்களில் உண்மையாகவும் இருக்குது அப்படிங்கிறது தான் நிதர்சனம். இதே மாதிரி தான் புதுவை வில்லியனூரில் அதிகாலையில் நடந்த ஒரு பெண்ணின் கொலையில் போலீஸாருக்கு அந்த பெண்ணின் கணவர் மேலே சந்தேகம் வலுத்ததை அடுத்து அவர்கிட்ட இதை பற்றி தீவிரமாக விசாரணை பண்ணியிருக்காங்க. அப்போது பல திடுக்கிடக்கூடிய தகவல்கள் வெளியானதாக சொல்லப்படுறதை பற்றி இப்போ பார்ப்போம். அவரை கைது செய்த போலீசார் அவரிடம் கொலை குறித்து விசாரித்த போது பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. கடலூர் மாவட்டம் நெல்லிக்குப்பம் அருகே உள்ள வாழப்பட்டு கிராமத்தைச் சேர்ந்த கங்காவுக்கும் பக்கத்து ஊரான சொர்ணாவூரைச் சேர்ந்த ராஜசேகருக்கும் ஏற்பட்ட பழக்கம் காதலாக மாறியிருக்கிறது. இந்நிலையில் இரு வீட்டினரும் இவர்களின் காதலுக்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்ததால் பெற்றோர்களின் எதிர்ப்பை மீறி இருவரும் திருமணம் செய்து கொண்டனர். அதன் பிறகு ராஜசேகர் தொழில் நிமித்தமாக அடிக்கடி வெளியூருக்கு செல்ல வேண்டியிருந்ததால் வேறு ஆண்கள் சிலருடன் கங்காவுக்கு பழக்கம் இருந்ததாக கூறப்படுகிறது. இந்த தகவலை கேள்விப்பட்ட ராஜசேகர் அதிர்ச்சி அடைந்து தனது மனைவியை கண்டித்திருக்கிறார். ஆனாலும் கங்கா தனது கள்ளத்தொடர்பை கைவிடாததால் இருவருக்குள்ளும் அடிக்கடி தகராறு ஏற்பட்டு கைகலப்பு வரை சென்றதாகவும் கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து இனியும் இந்த திருமண பந்தத்தை தொடர வேண்டாம் என்று முடிவு செய்த இருவரும் விவாகரத்து செய்ய முடிவு செய்தனர். அதன்படி விழுப்புரம் குடும்ப நல நீதிமன்றத்தில் தனித்தனியாக விவாகரத்து கோரி வழக்கு தொடர்ந்தனர்.
பின்னர் இருவரும் கடந்த 2 ஆண்டுகளாக பிரிந்து வாழ்ந்து வந்த நிலையில் விவாகரத்து வழக்கில் ராஜசேகரும் கங்காவும் நீதிமன்ற விசாரணைக்கு சரியாக ஆஜராகாததால் வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து சொர்ணாவூரில் இருந்து கங்கா புதுவை மடுக்கரை பகுதியில் குழந்தைகளுடன் குடியேறியிருக்கிறார். இதனை அறிந்த ராஜசேகர் கங்காவிடம் நடந்ததெல்லாம் மறந்துவிட்டு இருவரும் இணைந்து புதிதாக வாழ்க்கையை தொடங்கலாம் என்று தனது மனைவி கங்காவிடம் கூறியதாக தெரிகிறது. கங்காவும் இதனை ஏற்றுக்கொண்டதால் கணவன் மனைவியாக இருவரும் மீண்டும் சேர்ந்து வாழத் தொடங்கியதாக கூறப்படுகிறது.
அவள் அம்மா பேச்ச அவள் அக்கா பேச்ச கேட்டுக்கின்னு பொண்டாட்டி வந்து பார்க்கறதில்ல வரதில்ல, அடித்து கண்ணு கண்ணெல்லாம் கலக்கி ஒரு தடவை அனுப்பிட்டான். அப்புறம் வச்சுக்கின்னு எங்கள் அக்கா பையன் எங்கள் அக்கா பொண்ணுங்கெல்லாம் பார்த்துக்கினாங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஏதோ இருந்துச்சு. இப்போ திடீர்னு வந்து இவன் என்ன கணக்கு பண்ணி வந்து ஒன்றா சேர்ந்தான்னு தெரியல. என் நான் இருக்கிறேன் என்னவா சரி ஆரியா புள்ள அந்த பொண்ணும் எங்கள் வீட்டுக்காரர் வந்துட்டாரு, நீ போயம்மா, நீ அக்கா வீட்டில் அம்மா வீட்டில் போயிரு, அவன் என்ன பேசுவான் கொள்ளுவான், காதில் விழும் உனக்கு மனசு கேட்காதுன்ட்டு சொல்லுங்க.
இன்னைக்கு சமூகத்திலே நுகர்வு கலாச்சாரம் என்பது அதிகரித்திருக்கிறது. இதன் காரணமாக சமூகத்தில் அனைத்து பொருட்களையும் நுகர வேண்டும் என்கிற ஆசை தனி மனிதனுக்குள்ளும் குடும்ப உறவுகளுக்குள்ளும் வருகிற போது இதற்கு ஈடு கொடுக்க முடியாத தனி நபர்கள் உறவுகள் பல்வேறு விதமான சமூக விரோத நடவடிக்கையில் சிக்கக்கூடிய அவலநிலை ஏற்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக குடும்ப உறவிலே பல்வேறு விதமான விரிசல்கள் ஏற்படுகிறது.
ஆனால் கணவருடன் இணைந்த பிறகும் கங்காவின் நடவடிக்கைகளில் மாற்றம் ஏற்படவில்லை என்றும் கூறப்படுகிறது. மேலும் அந்த பகுதியில் உள்ள சூப்பர் மார்க்கெட்டில் வேலைக்கு சேர்ந்த கங்கா வேலை முடிந்து வீட்டிற்கு வந்த பிறகும் இரவு நேரத்தில் யாருடனோ செல்போனில் சிரித்து பேசுவதை வழக்கமாக கொண்டிருந்ததாகவும் தெரிகிறது. இதனால் அவமானம் அடைந்த ராஜசேகர் வெளியில் தலை காட்ட முடியாமல் மன உளைச்சலுக்கு ஆளாகியிருக்கிறார். உடனே ராஜசேகர் இதை பற்றி தனது நண்பர்களிடம் கூறி அழுததுடன் அவர்களிடம் இப்படி அவமானப்படுத்தும் தனது மனைவி கங்காவை கொலை செய்ய உதவுமாறு கேட்டதாகவும் தெரிகிறது.
புதுச்சேரியில் இருக்கின்ற காங்கிரஸ் அரசானது அவர்கள் வந்தால் சட்டம் ஒழுங்கு சரியாகிவிடும், புதுச்சேரியில் எந்த கொலையும் நடக்காது என்று கூறினார்கள். ஆனால் இதுவரையில் புதுச்சேரியில் இந்த காங்கிரஸ் அரசு பதவியேற்றவுடன் தினசரி ஒரு கொலையும் தினசரி அடிக்கடி வீடுகளில் கொள்ளை போவதும் தொடர்ந்து நடைபெற்று கொண்டு வருகிறது. இதற்கு காவல்துறையும் புதுச்சேரி அரசும் என்ன நடவடிக்கை எடுக்கப் போகின்றது? தொடர்ந்து இது போன்ற முயற்சிகளுக்கு அது மற்ற மாநிலங்கள் இல்லாத அளவிற்கு புதுச்சேரியில் மட்டும் தினசரி பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு கொலை, அது சபாநாயகர் வீட்டு முன்பே கொலை சென்ற வாரம், அடுத்து முதலமைச்சர் வீட்டு அருகிலே கொலை நடக்கிறது. இது போன்ற தொடர் கொலை சம்பவங்களால் புதுச்சேரி மக்கள் மிகுந்த கஷ்டத்தில் மட்டும் இல்லை, பாதுகாப்பற்ற நிலை இன்றைக்கு புதுச்சேரியில் உருவாகி கொண்டு இருக்கிறது. ரோட்டில் நடமாடுவதற்கே பயந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஒரு ஆண் தனக்கு இழைக்கப்பட்ட மிகப்பெரிய அவமானமாக நினைக்கிறது அந்த ஆணை மீறி வேறொரு நபர்கிட்ட அந்த பெண் பழகிறது தான். அதை தன்னுடைய ஆண்மைக்கு இழைக்கப்பட்ட அவமானமாக கருதக்கூடிய நபர்கள் அதை தீர்க்கிறதுக்கு நம்ம எதை வேணா செய்யலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு எல்லைக்கு வந்துடுறாங்க. அதே மாதிரி ஒரு ஆண் செய்யக்கூடிய குற்றச்சம்பவங்களுக்கு பின்னாடி எப்பவுமே ஒரு 4 நண்பர்கள் அப்படிங்கக்கூடிய பேரில் 4 பேர் இருக்கிறதும் இன்னைக்கு வாடிக்கை ஆயிடுச்சு. குடிபோதையில் தன்னுடைய கஷ்டத்தை உளறி அழுது ஆர்ப்பாட்டம் செய்கிறதுனால இந்த கூட இருக்கக்கூடிய நண்பர்கள் அவங்களும் போதையில் இருப்பாங்க இல்லையா, அப்போது அவங்க இந்த பிரச்சனையை சரி செய்யலாம் அப்படின்ட்டு உடனே கிளம்பிடுறாங்க. இது வந்து எந்த மாதிரியான ஒரு குற்றத்தையும், அதாவது கொலை கூட செய்யலாம் அப்படிங்கக்கூடிய எண்ணத்துக்கு வரைக்கும் அவங்க போயிடுறாங்க. இதே மாதிரி தான் ராஜசேகரும் தன்னுடைய மனைவியின் நடத்தை பற்றி தன்னோட ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொல்லி தன்னை அவமானப்படுத்தக்கூடிய தன்னுடைய மனைவி கங்காவை கொலை செய்ய உதவி பண்ணுங்க அப்படின்னு கேட்டதை தொடர்ந்து அவங்க என்ன பண்ணாங்க அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். அவர்கள் சம்மதம் தெரிவித்ததை தொடர்ந்து பால் வாங்கச் செல்லும் நேரத்தை தேர்ந்தெடுத்து கங்காவை கொலை செய்ய அனைவரும் திட்டம் தீட்டியதாக தெரிகிறது. அதன்படி சம்பவத்தன்று அதிகாலையில் ராஜசேகருடைய நண்பர்கள் அவர் வீட்டின் அருகில் பதுங்கியிருந்தனர். அது தெரியாமல் வழக்கம் போல கங்கா பால் வாங்குவதற்காக பால் சொசைட்டிக்கு சென்றிருக்கிறார். அதிகாலை இருட்டில் கங்கா செல்வதை பார்த்த ராஜசேகருடைய நண்பர்கள் 2 பேர் மோட்டார் சைக்கிளில் அவரை பின்தொடர்ந்து சென்றனர். பின்னர் பால் வாங்கி கொண்டு திரும்பிய போது ஆட்கள் நடமாட்டமில்லாத தெருவில் கங்காவை கொலை செய்துவிட்டு அவர்கள் தப்பியோடி தலைமறைவாகினர். மேலும் தன் மீது சந்தேகம் வராமல் இருக்க திட்டமிட்டபடி இது பற்றி எதுவுமே தெரியாதது போல ராஜசேகர் தன்னுடைய குழந்தைகளுடன் வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்ததாக தெரிவித்தார். பிறகு சிறிது நேரத்தில் தெருவில் உள்ளவர்கள் கங்கா கொலை செய்யப்பட்டு கிடப்பதாக கூறியவுடன் சம்பவம் நடந்த இடத்துக்கு சென்று மனைவியின் உடலை பார்த்து கதறி அழுது நாடகமாடியதாக போலீசில் வாக்குமூலம் அளித்தார்.
Based on local inquiry, we got to know that the lady and her husband, they were having some kind of marital problems, and therefore for inquiry, we called the husband for questioning.
அந்த பகுதியில நடத்தப்பட்ட விசாரணையில இறந்த பெண்ணுக்கும் அவங்களோட கணவருக்கும் இடையில தகராறு இருந்ததுங்கிறது தெரிய வந்தது. இதையடுத்து அவங்க கணவரை நாங்க விசாரணைக்கு அழைத்தோம்.
Based on sustained questioning, the husband basically confessed to the murder of his wife.
விசாரணையில அவர் தன்னுடைய மனைவிய கொலை செய்ததை ஒத்துக்கிட்டாரு. அந்த விசாரணையில கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே தாம்பத்திய உறவு சரியா இல்லாம இருந்திருக்கு.
It turned out that they were not having very cordial marital relationships, and the husband used to regularly suspect her wife of infidelity.
அதனால அவர் அவருடைய மனைவியோட நடத்தை மீது சந்தேகப்பட்டிருக்காரு. மேலும் இந்த விஷயம் அவருடைய கணவருக்கு ஒரு மிகப்பெரிய மன அழுத்தத்தை தந்ததால அதே ஊரை சேர்ந்த தனக்கு நல்ல அறிமுகமான சில ரவுடிகள் அழைத்து தன்னுடைய மனைவிய கொலை செய்ய சொல்லியிருக்காரு.
So out of this frustration, he basically contacted a few rowdy elements in the same village and basically engaged their services to kill his wife out of these feelings of jealousy and all.
அவரிடமிருந்து பெறப்பட்ட வாக்குமூலத்தோட அடிப்படையில இந்த வழக்கு தொடர்பா 9 பேரை நாங்க கைது செஞ்சிருக்கோம்.
So overall, based on the husband's confession, we basically were successful in securing 9 people overall.
அவங்க எல்லாருமே இந்த கொலையில தொடர்புடையவர்கள் தான். இறந்த பெண்ணுடைய கணவர் முதல் குற்றவாளி. அவர் கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில மத்தவங்க எல்லாருமே இந்த செயலை செஞ்சிருக்காங்க.
All of these 9 people were involved in the conspiracy.
சம்பவ தணிக்கு காலையில கதிர் மற்றும் Gunaseelan இவங்க ரெண்டு பேரும் 2 வீலர்ல அந்த பகுதிக்கு வந்திருக்காங்க.
which led to this murder. The husband was the main accused, A1.
கொலை செய்யறதற்கான சூழல் அந்த பகுதியில இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு அந்த பெண் வந்து தனியா வருவதை உறுதி செஞ்சுக்கிட்டு கங்காவை வந்து வழி மறைச்சு பெரிய கத்தியால வெட்டி கொலை செஞ்சுட்டு அங்கிருந்து தப்பி ஓடி இருக்காங்க.
Based on his request, 2 or 3 people, they conspired and they put together an entire team of people to execute the offense. On the fateful day of the murder, 2 people, one Karthi as well as one Gunasheelan.
சம்பவம் நடந்த பிறகு மற்ற குற்றவாளிகள் வந்து கொலை செய்த கதிர் மற்றும் Gunaseelan ரெண்டு பேரையுமே புதுச்சேரியிலிருந்து Trichy தப்பி செல்றதுக்கு வந்து உதவி செஞ்சிருக்காங்க.
These 2 people came on a motorcycle, seeing an opportunity where the woman was alone on the street. They basically stopped her path and hacked her to death with a long knife.
காவல்துறைக்கு இந்த தகவல் கிடைச்ச உடனே போலீசார் அனுப்பி அவங்கள தமிழ்நாடு எல்லைக்கு உட்பட்ட பகுதியில கைது செய்து அழைத்து வரப்பட்டாங்க.
And then they fled from the spot. Subsequently, after the incident, the rest of this gang, they helped these 2 people, this Kathir and Gunaseelan, in absconding, and all of them left Pondicherry to go towards Trichy on the pretext of going on a recreational tour.
கணவருடைய வாக்குமூலத்தோட அடிப்படையில பார்த்தோம்னா இந்த கொலையை செய்ய அவர்களுக்கு முன்பணமா 10,000 ரூபாய் கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த கொலைய கச்சிதமா முடிச்சிட்டா மிச்சமுள்ள பணத்திற்கு தன்னுடைய பெயர்ல இருக்கிற சிட்ஃபண்டையும் மாற்றி தருவதா சொல்லியிருக்காரு.
இதனைத் தொடர்ந்து கங்காவை கொலை செய்த ராஜசேகரின் நண்பர்களான கலிதீத்தாள் குப்பம் பகுதியைச் சேர்ந்த சுகுமாரன், திருப்புவனை பாளையத்தைச் சேர்ந்த அருள் பிரகாசம், ஜெகன், மண்டகப்பட்டு பிரபாகரன், ஐயப்பன், மதகடிப்பேட்பாளையம் குணசீலன், மடுகரையைச் சேர்ந்த தசரதன் மற்றும் திருப்புவனையைச் சேர்ந்த ரஞ்சித் ஆகிய 8 பேரை வலை வீசி தேடி வந்தனர். இந்த நிலையில் திருப்புவனை பகுதியில் உள்ள ஒரு சவுக்கு தோப்பில் அவர்கள் பதுங்கியிருப்பதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்ததை அடுத்து போலீசார் அங்கு விரைந்து சென்றனர். அப்போது போலீசாரை கண்டதும் அவர்கள் அங்கிருந்து தப்பி ஓட முயன்ற போது அவர்களை சுற்றி வளைத்த போலீசார் அவர்களிடமிருந்து கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட கத்தி, கார், மோட்டார் சைக்கிள்கள் ஆகியவையும் பறிமுதல் செய்யப்பட்டன. சுகுமாரன் உட்பட 8 பேரையும் கைது செய்ததுடன் போலீசார் அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
இது ஒரு தனி மனிதனுடைய பிரச்சனை இல்லை, சமூக பிரச்சனையாக இது மாறுது. இந்த சமூக பிரச்சனையாக மாறுகிற போது படுகொலைகள் அதிகரிக்குது. இந்த படுகொலையை தடுக்க வேண்டும் என்று சொன்னால் இதை புதுச்சேரி அரசுகள் அல்லது ஆளுகின்ற அரசுகள் இதை ஒரு சமூக பிரச்சனையாக கருதி, ஏதோ பெண் படுகொலை செய்யப்பட்டால் அல்லது மனைவி படுகொலை செய்யப்பட்டால், கணவன் படுகொலை செய்யப்பட்டார் கூலிப்படை என்று பார்க்காமல் இதற்கு பின்னாலே இருக்கிற நுகர்வு கலாச்சாரத்தினுடைய மிக மோசமான அந்த தன்மையை வேறு இருக்க வேண்டும். அப்படி செய்யலைன்னு சொன்னால் புதுச்சேரியினுடைய சட்டம் ஒழுங்கு இன்னும் சீர்கெட்டுவிடும்.
இப்போ இருக்கக்கூடிய சட்டங்கள்னு பார்க்க போனீங்கன்னா எதுவுமே வந்து ஒரு ஒரு குற்றவாளியை தண்டிக்கக்கூடிய சட்டமாக இல்லை, அவன் தப்பிச்சு போகிற சட்டமாக தான் இருக்குது. அந்த சட்டங்கள்லாம் கடுமையாக்கப்பட்டால் மட்டும்தான் இன்றைக்கி வந்து பப்ளிக்கில் ஒரு பொதுமக்கள் வந்து சுதந்திரமாக நடமாட முடியும். சுதந்திர இந்தியான்னு சொல்கிற மாதிரி தவிர சுதந்திர இந்தியாவில் சுதந்திரமாக யாரும் நடக்க முடியல. யார் எந்த நேரம் வந்து கழுத்தரப்பான், அவன் வந்து கத்தி எடுத்து குத்துவான்னு தெரியல. இப்படியே போனால் அந்த எதிர்காலத்தில் இளைஞர்கள் பூராவே குற்றவாளி லிஸ்ட்டில் சேருவாங்க. இதில் வன்மையாக கண்டிக்கிறேன்.
கணவன் மனைவி உறவுக்குள்ள வந்து எப்படி வந்து அன்பும் அரவணைப்பும் கண்டிப்பாக இருக்கணுமோ அதே அளவுக்கு நேர்மையும் உண்மையும் இருக்கணும்.
கடைசி வரைக்கும் உனக்கு வந்து நான் எந்த துரோகத்தையும் எந்த சூழல்லையும் என்னுடைய துணைக்கு நான் தரமாட்டேன் அல்லது உனக்கு தரமாட்டேன் அப்படின்ற ஒரு உறுதியை அவங்க வச்சுக்கிட்டு இருக்கணும். அப்போ தான் இந்த திருமண உறவுகள் எந்த ஒரு சிக்கலும் இல்லாமல் நம்பிக்கையும் பரஸ்பர அன்போடவும் எப்பவும் இருக்கும் கடைசி வரைக்கும். இந்த திருமண உறவை மீறிய உறவு வச்சுக்கிறவங்க இந்த நேர்மையை அவங்களுடைய உறவுக்கு தரவே முடியாது. அதே சமயம் அந்த உறவை விட்டுட்டு விலகிறதும் கிடையாது. இதுதான் இன்றைய மனுஷங்க கிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிக்கலே. இதுவே பல விபரீதங்களுக்கு காரணமாகவும் இருக்குது. சமூகத்துக்கே மோசமான முன்னுதாரணமாக மாறிட்டு இருக்கக்கூடிய இந்த தவறான உறவுகளும் அதனால் ஏற்படக்கூடிய கொலைகளுக்கு மற்றும் ஒரு உதாரணமாக மாறி இருக்கு இந்த கொலை சம்பவம். இந்த உதாரணங்களிலிருந்து நம்ம சமூகம் என்ன கற்றுக்கொண்டது அப்படிங்கிறது இது வரைக்கும் புரியலை. நாளைக்கு வேற ஒரு சம்பவத்தோடு உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சிவகுமார்.